நோன்பு என்ன ஒரு சடங்கா அல்லே அல்லது தன்னைத்தானே வருத்திக் கொள்கின்ற ஒரு செயலா? தன்னைத்தானே செல்ஃப் டார்ச்சர், செல்ஃப் அஃப்ளிக்ஷன், தன்னைத்தானே வருத்தி கொள்கின்ற செயலா? இதனால என்னையா லாபம்? ஏன்யா கொலை பட்டினி கிடக்கீங்க? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தண்ணியும் சாப்பிடாம சாப்பிடாம என்ன லாபம்? இதனால் உனக்கு என்ன லாபம்? நீ வாழ்கின்ற சமுதாயத்திற்கு என்ன லாபம்? எந்த ஒரு செயலின் மூலமாக அந்த செயலை செய்பவனுக்கோ அவன் வாழுகின்ற சமுதாயத்திற்கோ லாபம் இல்லை என்றால் அதற்கு பெயர் சடங்கு. சடங்கு சடங்குகளை செய்வதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நோன்பு ஒரு சடங்கு அல்ல. ஆக நோன்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலாவது கொஞ்சம் இஸ்லாத்தையும் புரிந்து கொண்டால்தான் இஸ்லாம் என்ற கட்டிடத்தில் நோன்பு எந்த இடத்தில் வருகிறது என்று உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரு வீட்டை கட்டுகிற போது முழு ப்ளூ பிரிண்டை பார்க்கணும். முழு ப்ளூ பிரிண்டை பார்த்தா தான் சமையலறை எங்கே வருது, வரவேற்பறை எங்கே வருது என்றெல்லாம் உங்களுக்கு புரியும். வெறும் வரவேற்பறையை மட்டும் பார்த்தால் ஒன்றும் புரியாது. ஆக இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அமைதி என்று பொருள். இஸ்லாம் என்றால் அமைதி, வேற வார்த்தை கிடையாது. முகமதிய மதம் என்பதெல்லாம் தவறான பெயர்கள். அப்படி ஒரு பேர் இல்லை, அது வெள்ளைக்காரங்க வச்ச பேர் Mohammedanism. It is a misnomer. அப்படி ஒரு பேர் கிடையாது. முகம்மது இந்த மதத்தை ஆரம்பிக்கவில்லை. ஆகவே முகமதிய மதம் என்று சொல்வதும் தவறு. முகம்மதுவை நாங்கள் வணங்குவதும் இல்லை, அவரை நாங்கள் வணங்குவதும் இல்லை. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அவருடைய சிலையை, உருவத்தை, படத்தை? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆக எங்கும் அமைதி நிலவ வேண்டும், எங்கும் சாந்தி நிலவ வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நோக்கம். ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கின்ற போது என்ன சொல்கிறார்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் உங்கள் மீது சாந்தி உண்டாகுக என்று பொருள். வீட்டுக்குள் நுழைகின்ற போது சொல்ல வேண்டிய வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகை முடிவுற்றால் சொல்ல வேண்டிய வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும். ஆகவே எங்கும் சாந்தி. இந்த சாந்தியை இஸ்லாம் மூன்று வகையாக பிரிக்கிறது. அவன் அவனோடு பெற வேண்டிய அமைதி, பீஸ் வித் ஹிம்செல்ஃப். இரண்டாவது பீஸ் வித் the society, சமூகத்தோடு அவன் பெற வேண்டிய அமைதி. மூன்றாவது இறைவனோடு பெற வேண்டிய அமைதி, பீஸ் வித் the God. ஆக அவனோடு அமைதி பெற வேண்டும். சமூகத்தில் வாழ்கின்ற பல்வேறு தரப்பு மக்களோடு, கணவனோடு, மனைவியோடு, பிள்ளைகளோடு, பெற்றோரோடு, உறவினர்களோடு, அண்டை வீட்டரோடு, ஏழைகளோடு, தொழிலாளியோடு, முதலாளியோடு, நலிவுற்ற பிரிவினரோடு, இப்படி பல்வேறு தரப்பினரோடு அமைதி பெறுவது.
அது விரிவாக பேச வேண்டிய தலைப்பு. அது குர்ஆனும் ஹதீஸும் முழுசா அதான் இருக்கு, மெயினாக அதான் இருக்கு அதுல. மூன்றாவது, நம்மை படைத்த இறைவனோடு எப்படி அமைதி பெறுதல் என்பது. இப்போ முதலாவதாக தன்னளவிலே அவன் அமைதி பெறுதல் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், அமைதியை கெடுப்பது உள்ள கெட்டு போச்சுன்னா அமைதி கெட்டு போச்சு. பொறாமைக்காரனுக்கு அமைதி இருக்குமா? ஆணவக்காரனுக்கு அமைதி இருக்குமா? நயவஞ்சகனுக்கு அமைதி இருக்குமா? புகழாசை பிடிச்சவனுக்கு அமைதி இருக்குமா? பேராசை பிடிச்சவனுக்கு அமைதி இருக்குமா? கிடையாது. அவனுக்கு அமைதி என்பது கிடையாது. எத்தனை கோடியை வைத்திருந்தாலும் அவனுக்கு அமைதி கிடையாது. அந்த அமைதிக்கான பயிற்சிகளை அளிப்பதுதான் இந்த நாங்கள் செய்கின்ற இந்த முக்கியமான கடமைகள். தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ் என்பது இந்த ஒழுக்கத்திற்கான உள தூய்மைக்கான பயிற்சி. தொழுகையை பற்றி குர்ஆன் சொல்லுகிற போது, தொழுகை மானக்கேடான செயல்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் உங்களை காக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. இதுதான் தொழுகையினுடைய நோக்கம். பல பேர் எண்ணுவாங்க, ஏய்யா ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் போய் தொழுதுட்டு கிடக்கிறியே, வாரத்துக்கு ஒரு நாள் தொழுதா போதாதே என்று கூட பலருக்கு எண்ணலாம். என்ன, காலையிலே வைகறை நேரத்தில் பள்ளி வாயிலுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார், மீண்டும் மதிய வேளையில் பள்ளி வாயிலுக்கு போக வேண்டும், இறைவனை சந்திக்க வேண்டும். அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நீ செய்கின்ற காரியங்களை எல்லாம் இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு உனக்கு வேண்டும். நீ பார்க்கின்ற வேலை, அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது மருத்துவ பணியாக இருந்தாலும் சரி, அது சட்டப்பணியாக இருந்தாலும் சரி, அது ஊடகப் பணியாக இருந்தாலும் சரி, அது வணிகமாக இருந்தாலும் சரி, அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நீ செய்கின்ற பணிகளை இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், சட்டத்தை ஏமாத்தலாம், சமூகத்தை ஏமாத்தலாம், இறைவனை ஏமாற்ற முடியாது. இதற்கான பயிற்சியை தருவதுதான். அப்புறம் மாலையில் தொழ சொல்ல வேண்டும், பொழுது அடைகின்ற போது தொழ வேண்டும், இரவில் தொழ வேண்டும். ஆக மீண்டும் மீண்டும் இறைவன் கண்காணிக்கிறான், கண்காணிக்கிறான் என்ற உணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் அந்த பயிற்சி. அதுபோலதான் இந்த நோன்பும் ஆண்டுக்கு ஒரு முறை வருகின்ற பயிற்சி. நோன்பை பற்றி குர்ஆனிலே சொல்லுகிற போது நோன்பினுடைய நோக்கம் என்ன? அல்லக்கும் தத்தகும், நீங்கள் ஒழுக்கமுடையவர்களாக ஆவதற்காக. அரபியிலே தக்குவா என்ற வார்த்தை, தக்குவா என்றால் இறையச்சம், இறைவன் கண்காணிக்கிறான். எல்லோருக்கும் புரிந்து கொள்கின்ற பாஷையிலே சொல்வதாக இருந்தால் ஒழுக்கமுள்ளவனாக ஆவது என்பதுதான் அதற்கு பொருள்.
வயிற்றுக்கு மட்டுமல்ல நோன்பு. அதான் ஒரு அறிஞரிடத்தில் ஒருத்தர் கேட்டார், நோன்பு பிடித்து கொண்டு எச்சிலை முழுங்கலாமான்னு கேட்டார். அந்த அறிஞர் சொன்னார், எச்சிலை முழுங்கலாண்டா, அடுத்தவன் சொத்தை தாண்டா முழுங்கப்படாது, அடுத்தவன் சொத்தை தான் முழுங்கப்படாது, எச்சிலை முழுங்கலாம் என்னையா தப்பு இருக்கு, ஒவ்வொரு எச்சியை நீ முழுங்குற. இதை போய் நிறைய பேர் குச்சி குச்சின்னு துப்பிக்கிட்டே இருப்பான். அட இதாடா பெருசு, அடுத்தவன் சொத்தையே விழுங்கிட்டு இருக்கிறடா நீ, ஆ உருப்படுவியா நீ? நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவன் பொய் பேசுவதையும், நோன்பு நோற்ற நிலை பொய் பேசுவதையும் அதன்படி செயலாற்றுவதையும் விட்டுவிடவில்லை எனில் அவனுடைய தாகமும் பட்டினியும் இறைவனுக்கு அவசியம் இல்லை. நீயே வச்சுக்கோ உன் நோன்பை, நீயே வச்சுக்கோ. பள்ளிவாயிலே உட்கார்ந்து இரண்டு பேர் புறம் பேச அதை கவனித்த பெருமானார், நீங்கள் நோற்ற நோன்பு வீணாகிவிட்டது, இதற்கு பதிலாக புதிய நோன்பு ஒன்றை நோற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். தண்ணி குடிக்கல, உணவு அருந்தலை, புறம் பேசுனது முடிஞ்சு போச்சு. நோன்பு இருக்கிற போது நீங்கள் உங்களோடு யாரேனும் சண்டையிட வந்தால் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லி விலகிவிடுங்கள். ஆக எல்லாவற்றுக்கும் நோன்பு. தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை கேளாதே, தீயவற்றின் பக்கம் நெருங்காதே என்பதுதான் நோன்பினுடைய சுருக்கமாக சொல்வதாக இருந்தார். ஆக இதற்குத்தான் முப்பது நாட்கள். பல பேர் சொல்லுவாங்க பசியை உணர்வதற்கு என்று, அதுவும் தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் பசியை உணர்வதற்கு எதுக்கு முப்பது நாள்? ரெண்டு நாள் பட்டினியாக இருந்தால் பசின்னா என்னன்னு தெரிஞ்சு போகுது. எதுக்கு முப்பது நாள் போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? ஒன்றும் கிடையாது. ஆக இந்த பொய் பேசுவது, புறம் பேசுவது, நாவை அடக்குவது, விபச்சாரம் போன்ற காரியங்களை செய்வது, இவற்றையெல்லாம் விட்டு விடுவதற்கு ஒரு நீண்ட நெடிய பயிற்சி தேவைப்படுகிறது.
இல்லை, நடந்துட்டு இருக்கு.
அந்த பயிற்சி அளிப்பதற்காகத்தான் முப்பது நோன்பு.
இல்லை, சொற்பொழிவு.